தோழர்களுக்கு வணக்கம். நேற்று ஒரு வீடியோ வந்து வைரலாக போயிட்டு இருந்துச்சு. டிஎம்கேல இருக்க அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வந்து ஏதோ ஒரு இடத்துல பேசின ஒரு வீடியோ வைரலாக போயிட்டுருக்கு. அந்த வீடியோ எப்படி ஆரம்பிக்குதுன்னா, நம்மெல்லாம் ஆண்ட பரம்பரையை நீங்கள் மறந்துட்டீங்க, எப்படி ஆகிட்டுருக்கு, நீங்கள்லாம் பின்தங்கி இருக்கீங்கன்னு சொல்கிறாரு. ஒன்று தெளிவாக புரிஞ்சுங்க, அந்த நடுத்தர ஜாதியினர் எல்லாருமே அதை சொல்கிறார். அது தேவனாக இருந்தாலும், கவுண்டனாக இருந்தாலும், இவனாக இருந்தாலும், வன்னியனாக இருந்தாலும், யாராக இருந்தாலுமே புரிஞ்சுக்குங்க. நம்மளை இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தி அழிச்சு வச்சுருக்காங்க. அதில் முக்கியமாக அமைச்சர் சொல்கிறாரு, நான் சொல்லலை, அதை வெட்டி வெட்டி வச்சுருக்காங்க அப்படி இப்படின்றாரு. சரி, ஓகே. ஆனால் இந்த மாதிரி எக்கச்சக்கமான பேர் எந்திரிச்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. நீ யார் தெரியுமா, உன் ரத்தம் எது தெரியுமா, நம்ம ரத்தம் எது தெரியுமான்ட்டு. என்ன ரத்தமாக இருந்தாலும் நம்ம தற்குறியாக தானே தீர்றோம், அதானே உண்மை. முக்கால்வாசி பேர் கொஞ்சம் பணக்காரனாக இருக்கீங்கன்னா உங்கள் அப்பா ஏதாச்சும் ஒரு வியாபாரம் பார்த்துருப்பாரு, அதில் பணக்காரனாக இருக்கீங்க. இல்லை கொஞ்சம் இடம் வச்சுருப்பீங்க, பணக்காரனாக இருப்பீங்க. உன் தாத்தனுக்கு தாத்தன் ஆண்ட பரம்பரை, அதனால் நீ உனக்கு மண்ணை வச்சுருக்க, நீ இந்த ஆண்டவன் ஆண்டுக்கண்டில் எவனுமே சொல்லலை, படிக்கலை, தற்குறித்தனமாக திட்டுறோம். படிங்க. இந்த மாதிரி உசுப்பேத்துறவங்கிட்ட சூதானமாக இருங்க. அந்த சாதிக்காகவா இந்த சாதிக்காகவான்னா வரலாறை படிங்க. நம்ம எங்கேருந்து வந்திருக்கோம், எப்படி வந்திருக்கோம், ஏன் நம்ம இப்படி இருக்கோம். ஒவ்வொருத்தன் சொல்லுவேன், அவன் படித்தான் இவன் படித்தான், ஏன் நம்ம படிக்கலைன்னு யோசிச்சு பாருங்கள். ஔவையார் படிச்சிருக்கு, வள்ளுவன் படிச்சிருக்கான், நடுவில் இருக்க நம்ம தாட்டம் பாத்தனெல்லாம் படிக்கவே இல்லை. அப்போ எவனோ பிளான் பண்ணி தான் நம்மளை படிக்க வைக்காமல் பார்த்துருக்கான். அது யாருன்னு யோசிங்க. இதில் இட ஒதுக்கீடு தப்பு, நம்மளுக்கு கீழே இருக்கவன் அவன் இப்படி பண்ணுறேன் இவன் இப்படி பண்ணுறேன் அப்படியெல்லாம் யாருமே கிடையாது. எல்லாருக்குமே சமமாக தான் இட ஒதுக்கீடு இருக்குது, அதை படிங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு சாதிக்காரன் தூண்டி விட்டு தான் இருப்பான். கடைசியில் ஜெயிலுக்கு போகிறதும் நாசமாக போகிறதும் நம்மளாக தான் இருப்போம். விவரமாக இருங்க. அந்த இதுலேயே அதை எதுக்காக அவர் பண்ணுறாருன்னா, அந்த சாதிக்கான என்னமோ தொழில் கல்விக்கோ எதுக்கோ பண்ணுறாரு போல். அப்போ யோசிச்சு பாருங்கள், பிள்ளைகளுக்கு வழி இல்லை. முந்தா நாள்லாம் கொஞ்ச நாள் முன்னாடியெல்லாம் ஒரு டேரக்டர் ஒருத்தர் பேசியிருக்காரு, நான்லாம் ஊன்னு சொன்னால் தென் மாவட்டங்களே பற்றி எரியும் இருக்காரு. இங்கே தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்களாம் மெண்டல் பயலா அருவா எடுத்து திடுறானா, அடுத்த வேலைக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திடுறாங்க. பிள்ளைங்க காலேஜ் ஸ்கூல் போகுது, காலேஜ் போகுது, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கண்ட கண்ட வேலைக்கு போய் திரியுதுங்க, மம்முட்டி எடுத்து வேலைக்கு போய் திரியுதுங்க. அதை படிக்க வைங்க, அதுக்கு ஒரு விழிப்புணர்வு பண்ணுங்கன்னா அது பண்ணுறது இல்லை. திரும்ப இவங்களை தூண்டி விட்டு நாசம் பண்ணுறதா பேசிக்கிட்டு இருக்கிறது. அவர் குறிப்பிட்ட ஒன்று சொல்கிறாரு, உசிலம்பட்டிக்கெல்லாம் பெரிய வரலாறு இருக்குது, உசிலம்பட்டியில் வந்து நிறைய பேர் இறந்துருக்காங்கன்றாரு. அது சாதிக்காக இறக்கலை, பெருங்குளத்தில் வந்து இறந்துருக்காங்க, கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள் ஆயிருக்கு. அவங்க வந்து எல்லா மக்களுக்காகத்தான் செத்துருக்காங்க. அவங்களுக்கு வீரமான ஒரு இது இருக்குது. ஆனால் அது வந்து சாதியாலேயோ ஆண்ட பரம்பரையாலேயோ இல்லை. ஒரு மக்களை வந்து அடக்குமுறை பண்ணையில் நாங்கள் திருப்பி வருவோம்னு வந்தவங்க தான். எல்லா மக்களும் எல்லா சாதியினரோடையும் ஒன்றா தான் இருக்காங்க. அப்படி இருக்கையில் ஆண்ட பரம்பரை பேண்ட பரம்பரைன்னு எவனாச்சும் ஏமாற்ற வந்தேன்னா தூரமாக நில்லுங்க போடா மெண்டல்ன்ட்டு. நன்றி.